இன்றைய தியானம்: இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். சங்கீதம் 22:3. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்று கர்த்தருடைய நாள். பிரியமானவர்களே, மாதத்தினுடைய கடைசி ஞாயிறு. இந்த நாளிலே நாம எல்லாரும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து செல்லும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த புது ஜீவன், சுக, பலன் எல்லாவற்றுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லி இந்த வார்த்தையை வாசித்து தியானித்து ஆராதனைகளுக்காக ஜெபிச்சுட்டு நம்ம Church க்கு போவோம். பிரியமானவர்களே, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தராய் நம்முடைய சபைகளுக்கு கடந்து வருவார். ஆமென். அக்கன்மாந்தவர்களே, இந்த வார்த்தையிலே தாவீது கர்த்தருடைய மகத்துவத்தை அவர் அனுபவித்து எழுதியிருக்கிறார். இந்த சங்கீதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தீர்க்க தரிசனமாக முன் உரைக்கப்பட்ட ஒரு சங்கீதம் என்று சொல்கிறார்கள். தாவீது எழுதும் பொழுது எழுதுகிறார், இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். அவர்தான் பரிசுத்தர். இந்த உலகத்திலேயே நாம் ஆராதிக்கிற நம்முடைய கர்த்தர் மாத்திரமே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். வேற யாரும் இந்த பரிசுத்தர்ன்ற வார்த்தைக்கே ஈக்குவலா நம்ம கொண்டு வந்து நிறுத்த முடியாது. பிரியமானவர்களே, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர் என்று தாவீது சொன்ன இந்த வார்த்தையை வாசிச்சுட்டே நம்ம அடிக்கடி நம்முடைய நாவல இதை அறிக்கை செஞ்சுட்டே நம்ம Church க்கு போவோம். குடும்பமா கடந்து செல்வோம். தனிநபராதான் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்றவங்க பரவாயில்ல, கர்த்தர் உங்களோடு கூட வருவார். வெகு சீக்கிரத்தில் உங்க முழு குடும்பத்தையும் ரட்சிப்புகளை வழிநடத்தி அந்த பரிசுத்தரை துதிக்க அழைத்து கொண்டு வருவார். பிரியமானவர்களே, நீங்க விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை நீங்க தியானித்து ஜெபிச்சுட்டு போங்க. சீக்கிரத்துல அந்த பரிசுத்தர் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் சிறையிருப்பிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்து பரிசுத்த ஆலயத்துக்கு கொண்டு வருவார். 145ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்திலே தாவீது பாடின ஸ்தோத்திர சங்கீதம் என்று அதன் தலைப்பிலே வாசிக்கிறோம். அதுல அவர் பாடுறாரு, கர்த்தர் தமது வழிகளில் எல்லாம் நீதி உள்ளவரும் தமது கிரியைகளில் எல்லாம் கிருபை உள்ளவருமாய் இருக்கிறார். அந்த பரிசுத்தர் அவர் அவருடைய வழிகளில் எல்லாம் நீதி உள்ளவராயிருக்கிறார். அந்த பரிசுத்தர் அவருடைய கிரியைகளில் எல்லாம் கிருபையுள்ளவருமாயிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆலயத்துக்கு போகும்போது இந்த வாரம் முழுவதும் ஆண்டவரே, இந்த பிப்ரவரி மாதம் 4வது வாரம் வரைக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கர்த்தர் நீ எங்களை எல்லாம் தேவாலயத்துக்கு அழைத்து சென்று பாடி துதித்து ஆராதித்து உமக்கென்று சாட்சி சொல்லி காணிக்கைகளை படைத்து எங்களை எங்கள் குடும்பங்களை அர்ப்பணித்து வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே வரும்படிக்கு கர்த்தர் எங்களுக்கு எல்லா கிருபைகளை தந்தீரே. பரிசுத்தரே, உமது வழிகளிலெல்லாம் நீதி உள்ளவரே, உமது கிரியைகளிலெல்லாம் கிருபை உள்ளவரே என்று சொல்லி நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது அவர் உள்ள எவ்வளவு சந்தோஷப்படும். அவர் மகிழ்ச்சியோடு கூட நம் பக்கத்தில் வருவார், நம்மை புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். நீங்க ஏசாயா 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், உசியா ராஜா மரிச்சிட்டாரு. அந்த வருஷத்துல கர்த்தர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல வீற்றிருக்கிறதை ஏசாயா கண்டேன் என்று அவர் அந்த 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல சொல்லுகிறார். அவருடைய வஸ்திரம், கர்த்தருடைய வஸ்திர தொங்கலால அந்த தேவாலயம் நிறைந்திருந்ததாம். அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்களாம். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் 2 செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடிக்கொண்டான், 2 செட்டைகளால் தன் தன் கால்களை மூடிக்கொண்டான், 2 செட்டைகளால் பறந்து. இப்ப அவங்க ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். இது அவர் கண்ணால பார்க்கிறார் தரிசனத்துல. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய சர்ச்சில் இந்த கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய மகிமையான பிரசன்னம் நம்முடைய சர்ச்சில் வரணும். ஒவ்வொரு சபைக்குள்ளேயும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் பாடி துதித்து ஆராதனை செய்யும் பொழுது சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி துதித்து ஆர்ப்பரிக்கும் பொழுது நம்முடைய தேவாலயம் முழுவதும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கும். பிரியமானவர்களே, நீங்க வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், யோவான் தரிசனத்துல பார்த்ததை அப்படியே நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். அவர் பார்க்கும் பொழுது அங்கு 4 ஜீவன்கள் இருந்ததா பரலோகத்துல. அந்த 4 ஜீவன்களிலும் ஒவ்வொன்று அவ்வாறு சிறகுகள் உள்ளவைகளும் சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிறைந்தவைகளுமாயிருந்தன. அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லி கொண்டிருந்தன. 4 ஜீவன்கள் பரலோகத்துல அதான் நடந்துட்டு இருக்கு. 24 மணி நேரமும் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர்னு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு ஆலயத்துக்கு கடந்து செல்கிற என் அன்பு சகோதரனை சகோதரியை, நாம நம்முடைய தேவனாகிய கர்த்தர் யார்? துதிகளில் வாசம் பண்ணுகிறவர், துதிகளுக்குள் வாசமாயிருக்கிறவர். அவர் எப்படிப்பட்டவராயிருக்கிறார்? பரிசுத்தராயிருக்கிறார். அந்த பரிசுத்தரை நம்ம ஆலயத்துல பார்க்க நமக்கு வேண்டிய பரிசுத்தத்தோடு ஆலயத்துக்கு போகணும். போகும்போது நம்ம என்ன செய்யணும்? நம்ம சங்கீதம் 50:23 வாசிக்கிறது போல, ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொன்ன வார்த்தையின்படி நம்ம மகிமைப்படுத்தணும், ஸ்தோத்திர பலிகளை செலுத்தணும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தாவே எங்கள் சபைகளை காப்பாற்றினீர், ஊழியர்களை காப்பாற்றினீர், விசுவாச மக்களை அழைத்து கொண்டு வந்தீர். எல்லாருக்கும் கர்த்தர் நீர் வார்த்தைகளை கொடுத்தீர், பலப்படுத்தினீர். ரட்சிப்பை, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை, பந்தியை, தேவனுடைய திருவிருந்தை நாங்கள் ஆசரிக்கும்படி கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தீரே, எல்லாவற்றுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அங்கு கர்த்தர் நமக்கு அவருடைய வார்த்தையை, அவருடைய ரட்சிப்பின் சத்தியத்தை ஊழியர்கள் மூலமாய் வெளிப்படுத்துவார், நிச்சயமாய் வெளிப்படுத்துவார். இந்த நாளிலும் கர்த்தர் நம்முடைய சபைகளுக்கு கடந்து வந்து இந்த காரியத்தின்படியே நமக்கு அவருடைய ரட்சிப்பின் சுவிசேஷத்தை, பரிசுத்தாவியின் அபிஷேகம் நிறைந்த வார்த்தைகளை கொடுக்கும்படி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். 22ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தின்படி இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர் என்று சொல்லி நாங்களும் உம்மை தேவாலயத்திலே மகிமைப்படுத்தும் பொழுது ஊழியர்களோடு, விசுவாச மக்களோடு, ஆண்டவரே மூப்பர்களோடு, கொயரோடு நாங்கள் துதித்து ஆர்ப்பரிக்கும் பொழுது எங்கள் மத்தியிலே எழுந்தருளுவீராக. உமக்கு துதிகன மகிமை செலுத்தும் பொழுது ஆண்டவரே ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும் பொழுது, உம்மை ஆராதிக்கும் பொழுது எங்கள் கண்காண கர்த்தாவே உம்முடைய திருமுகத்தை பார்க்க எங்களுக்கு கிருபை தாரும், பரிசுத்தம் தாரும் ஆண்டவரே. பரிசுத்த அலங்காரத்தோடு உம்மை தொழுது கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். ஊழியர்களை எடுத்து பயன்படுத்த ஐயா. உலகம் அனைத்திலும் உள்ள எல்லா சபைகளுக்கும் விசுவாச மக்களை தவறாமல் அழைத்து கூட்டி சேர்த்தருளும் அப்பா. அவர்களோடு கர்த்தர் வார்த்தைகள் மூலமாய் இடைபடுவீராக. அவர்களுக்கு வேண்டிய ஆறுதல், அவர்களுக்கு வேண்டிய சகாயம், அவர்களுக்கு வேண்டிய தைரியம், அவர்களுக்கு வேண்டிய பலன், அவர்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்து அனுப்ப போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஊழியர்களை எடுத்து பயன்படுத்தினதுக்காய் நன்றி. துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.